கிறிஸ்தவ ராஜ்யம் அன்பின் ராஜ்யம்,
The kingdom of Christianity is a kingdom of love.
அன்பின் ராஜ்யம்.
It's a kingdom of love.
அவர் அன்பினால் இந்த ராஜ்யத்தை ஸ்தாபித்தார்.
So he established the kingdom by his love.
அன்பினால் இந்த ராஜ்யத்தை கட்டுகிறார்.
Through his love, he built the kingdom.
யாரை தேடுகிறார் தெரியுமா?
You know, whom does he seek?
என்னை அன்பு கூர்ந்து என் கற்பனை கீழ்ப்படியணும்.
That you may love me and keep my commandments.
வேதத்தில் ரெண்டு சம்பவம் இருக்குங்க.
There are two incidents in the Word of God.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஒன்று ராகேல் யாக்கோபு சம்பவம்,
Rachel and Jacob.
இன்னொன்று யாக்கோபு யாக்கோபுடைய மகளுடைய சம்பவம்.
Jacob and the daughter of Jacob.
நீங்கள் சம்பவத்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 20 வாசித்தீங்கன்னா,
Genesis 29:20.
யாக்கோபு என்ன செய்தான்னா மாமனார் வீட்டுக்கு வந்தான்.
So Jacob came to his father-in-law's house.
அங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க.
There were two girls.
அதுல சின்ன பொண்ணு நல்லா அழகா இருக்கா.
The younger one was fair, fair and beautiful.
அந்த பொண்ணு அவன் நேசிச்சான்.
He loved that girl.
போய் மாமனார்ட்ட பொண்ணு கேட்டான்.
He went and asked his father-in-law for that girl.
மாமா அந்த பொண்ணை கட்டி கொடுங்க. மாமனார் சொன்னாரு, 7 வருஷம் நீ வேலை செய்யணும்.
The father-in-law said, 7 years you got to toil, serve me.
அன்றைக்கு இருந்த வழக்கம் இன்றைக்கு இருந்தால் எப்படி இருக்கும்?
Look at the tradition then.
ஒரு பொண்ணை கட்டணுமானா
To marry a girl, 7 years he has got to serve.
7 வருஷம் வேலை செய்யணும். ஆனால் இப்போ நம்ம நேரம் மாற்றிட்டாங்க. ஒரு பொண்ணு தான் இவனை கட்டிக்கணுமானா 7 வருஷம் அவன் வேலை செய்யணும்.
Now there's. So if a girl has got to marry, she has got to serve the husband 7 years.
BIBEL முறை என்ன தெரியுமா?
You know what about the tradition of the Bible?
Dowry யார் கொடுத்தா? இவங்க வாய் திறக்க மாட்டாங்க சொல்லுங்க. DOWRY கொடுத்தது யாருங்க?
Who gave the dowry to whom?
மாப்பிள்ளை வீட்டார் பொன் வீட்டாரு கொடுத்தாங்க.
So from the bridegroom's house, they gave it to the bride.
அதுதாங்க BIBEL முறை.
That's a tradition of the Word of God.
ஒருத்தர் என்கிட்ட வந்தார், பாஸ்டர் நீங்க எல்லாம் தப்பா பிரசங்கம் பண்றீங்க, BIBEL படி கல்யாணம் பண்ணார்.
One said, you are giving.
என்னன்னு கேட்டேன்.
According to the Bible,
Abraham தான் பையனை கல்யாணம் பண்ணும்போது அவன் ஜாதிக்கிட்ட பொண்ணு பார்க்க அனுப்புனான்.
he sent him to his own kindred.
நீங்க ஏன் என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார்.
Why don't you encourage that?
ரொம்ப சந்தோஷம், அப்படியே செய்யும்.
I said, okay, let's do one thing.
ஆனா ஒண்ணு, அந்த பொண்ணை பார்க்கும்போது 10 ஒட்டகம் ஃபுல்லா கோல்டு அனுப்புனான். அதை அனுப்புங்க போல.
So <laughs> he took 10 camels of gold and silver.
necklace வளையல் யார் போட்டது? மாமனார் போடல,
It's not the father-in-law.
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் போட்டார்.
So from the bridegroom's house, it was given.
ஓடியே போயிட்டார்.
He simply ran away from me.
எதுக்கு மாப்பிள்ளை? ஜாதிக்கு வேதம், டௌரிக்கு இந்தியன் பீனல் கோட் சட்டம் எப்படியோ பாருங்க.
They need
பொண்ணு கேட்டான், 7 வருஷம் வேலை செய்யன்னு சொன்னேன்.
7 years he served for that girl.
சரி, இப்போ 7 வருஷம் வேலை செய்துட்டான்.
He served for 7 years.
பின்னால சொல்றான், இந்த 7 வருஷம் எப்படிங்க வேலை செய்தான்?
And later he says, how did he serve?
நீங்க வாசித்து பாருங்க, 31ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் வாசித்து பாருங்க.
பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும்
பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது.
என்னை பட்சித்தது.
எப்போ?
The drought.
7 வருஷம் வேலை, ஏசி ரூம்ல வேலை செய்யல.
He never worked in an AC room.
பகலிலே வெயில், இரவிலே குளிர் என்னை பட்சித்தது.
Drought during day, frost by night has consumed me.
நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்தது.
நித்திரை என் கண்களுக்கு
இவ்விதமாய் பாடுபட்டேன்.
இவ்விதமாய்
So my sleep departed from my eyes.
பாடுபட்டாராம்.
Thus have I been for 20 years.
யாருக்கு? இந்த அம்மாவுக்கு 7 வருஷம், வந்தவளுக்கு 7 வருஷம், 14 வருஷம் அந்த மனுஷன் என்ன பட்டாரு?
14 years he served.
ஏன் பாடுபட்டாரு?
What for?
வேதம் சொல்லுது, ராகேல் மேல் வைத்த அன்பினால்.
It's because of the love he had for Rachel.
Brother, நீங்க இயேசுக்காக பாடுபடுறீங்களா?
Do you suffer for Jesus?
இயேசுவுக்காக கண் விழிச்சிருக்கீங்களா?
Do you keep yourself awake for Jesus?
இயேசுவுக்காக நீங்க பாடுபட்டேன்னு சொல்லுவீங்களா?
Can you say that you suffered for Jesus?
நான் சொல்லுவேன்.
I would say.
அதனால தாங்க பவுல் சொன்னாரு, பசியானாலும் சரி, பட்டினியானாலும் சரி, நாசமானாலும் சரி, மோசமானாலும் சரி, அடியானாலும் சரி, நிர்வாணமே வந்தாலும் சரி,
That's why Paul said, whether it be hunger, whether it be starving, whether it be loss, whether it be beatings, even if nakedness comes,
கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது.
who can separate me from the love of Christ?
கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது.
Who can separate me from the love of Christ?
அவங்க எதுக்காக பின்பற்றினாங்க?
Why did he follow?
இயேசு கொடுத்த நன்மைக்காக பின்பற்றல.
Not for the benefits of Jesus.
பாடு வந்ததுங்க, ஆனால் இயேசுவை நேசிச்சாங்க.
Sufferings came. They loved Jesus.
I love you Jesus, I love you Jesus.
I love you, Jesus. I love you, Jesus.
நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே.
I love you, Jesus.
நான் சொல்லுவேன், நாம் கர்த்தரை உண்மையாய் நேசிப்போமானால்
I would say, if we truly love Jesus,
அந்த அன்பு என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும்.
you know what about that love? It would make you obey the laws of God.
கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும்.
It would make you obey the laws of God.
அது அன்பு கூறும்.
It would make you love.
நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 34:19.
Genesis
அந்த வாலிபன் யாக்கோபுடைய
34.
அந்த ஒரு வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தியை நேசித்தான்.
குமாரத்தியை
He had delight in Jacob's daughter.
அவங்க சொல்றாங்க, நாங்க எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள்,
They say, so we have been circumcised.
நீங்க எங்களை போல பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால்
If you also circumcise, I would say, you can marry our sister.
நான் சொல்லுவேன், நீங்க தங்கத்தை கட்டுக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அவள் மேலிருந்த நேசத்தினால்
The word of God says, it is because of the love that he had for Jacob's daughter.
அவன் தாமதம் பண்ணவே இல்லை, தாமதம் பண்ணவே இல்லை, உடனடியாக செய்தான்.
They never tarried. They never waited or tarried. Immediately they went in for it.
அவங்க நாட்டில் வழக்கமே இல்லை.
No tradition in that land.
இதை செய்வேனானால் சரீரத்தில் ரொம்ப வேதனை அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
They had to suffer pain in the body.
என்ன இருந்தாலும் இதெல்லாம் ஏன் சகிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு மேல வச்ச ஆசையினால, அந்த பொண்ணு மேல வச்ச அன்பினால.
Whatever be it. You know why they were able to bear it? It is because of the love he had for Jacob's daughter. It's because of the love he had for Jacob's daughter.
Brother, ஒரு பொண்ணு மேல வச்ச அன்பினால
Because of the love he had for the girl, they suffered.
பாடுபட்டிருக்காங்க, கண் விழிச்சிருக்காங்க, பிரயாசப்பட்டிருக்காங்க, உழைச்சிருக்காங்க, கீழ்ப்படிஞ்சிருக்காங்க ஒரு பெண்ணுக்காக.
They kept themselves awake. They made an effort. They did toil. They obeyed. Just for the sake of a girl.
நான் சொல்லுவேன், நம்மை உயிருக்கு உயிராய் நேசித்து நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்த இயேசுவை
I would say, one who loved us exceedingly. Jesus was given his life for us.
நான் நேசித்து கீழ்ப்படுகிறேனா?
Whether I love him and obey him, whether I love him,
நான் நேசிக்கிறேனா? உண்மையா சொல்லுங்க.
tells truly.
நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால அல்ல, நீங்க பெரிய காணிக்கை கொடுக்கறதுனால அல்ல.
If you love Jesus, you know what's the meaning? Not because you come to church on Sunday. Not because you give a great offering.
ஒரு மனுஷன் இயேசுவை நேசிக்கிறான் என்று சொல்வேன் நான்,
If a man would love Jesus,
அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறான்.
he would adhere to the commandments of God.
நான் அடிக்கடி யோசிப்பேன், இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, ஆண்டவர் சொன்ன காரியங்கள் ரொம்ப கடினமான காரியங்கள்.
I consider, if you look at the life of Abraham, whatever God told him was difficult.
உன்னை வெளியே கூப்பிட்டார், ஒரு பிள்ளை இல்லை, உன் சந்ததி நட்சத்திரங்களை போல இருக்கும்னு சொன்னாரு.
He called him outside. He had no child. Your seed would be as the stars in the heaven.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை விசுவாசித்தான், அதை நீதியாய் கர்த்தரை எண்ணினார்.
The word of God said. He believed the Lord God. That was counted for righteousness unto him.
நான் நினைச்சேன், எப்படி விசுவாசிக்க முடியும்?
How can you believe?
இது எப்படி விசுவாசிக்க முடியும்?
How could he believe?
எனக்கு ஒரு ரகசியம் மாத்திரம் புரிந்தது, அன்பு சகலத்தை நம்பும்.
I could understand one.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.